நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. என் கையில் எதுவுமே இல்லைன்னா கூட நான் உழைச்சி முன்னுக்கு வந்துடுவோண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி இந்த மிதுன ராசி. அதே மாதிரி கல்வியில் கற்றுக்கணும், அடுத்தடுத்து நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு ராசி இந்த மிதுன ராசி. சுறுசுறுப்பான ராசி. ஒன்றுக்கு பல வேலை பல விஷயங்களை கற்று வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களும் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் நாங்கள் சொன்ன குணாதிசயத்தோடு இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன் சனி, தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு சுக்கிரன் சூரியன், லாபஸ்தானத்தில் சந்திரன், அயனசயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்களில் இவங்க என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மாதம் அனுகூலமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய ஆழ் மனதில் இருந்த அந்த கவலை படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த பிரச்சனை குறையும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். எந்த ஒரு காரியமுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதே மாதிரி உங்களுடைய விருப்பமானவங்களை இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. அதன் மூலிமா உங்களுக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் சஞ்சாரத்தால் வாக்கு வன்மையால் நிறைய நன்மைகள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாளாக உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் படிப்படியாக நீங்கும் அப்படின்னே சொல்லலாம்.
தொழிலில் வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்படுவீங்க. அது எல்லாமே ஒரு சாதகமான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரப்போகுது. பழைய பாக்கி இருந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். எதிர்பாராத நிதி உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய ஒரு காரியம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அலைச்சலுக்கும் உங்களுடைய வேலைக்கும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. எதிர்பாராத சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு நடக்கும். உங்களுடைய அந்தஸ்து படி திடீர்னு பார்த்தீங்கன்னா படிப்படியாக உயரும். சாமர்த்தியமான பேச்சு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ரொம்ப நுணுக்கமாக பேசுவீங்க. ஆராய்ந்து இவங்க இப்படி தான் அப்படின்னு நுணுக்கமாக பேசுவீங்க. அப்படி எல்லா விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக பேசுறதுனால பல விஷயங்களை இந்த டைமும் பேசியே சாதிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், பிணக்குகள் இதெல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய பிள்ளைங்க மூலியமாக கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அதே நேரத்தில் செலவுகளும் கூடவே வரும். பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் முட்டுக்கட்டைகள் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முட்டுக்கட்டையை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்களே அறிந்து செயல்படுவீங்க. கவனமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரமாக கோவப்பட்டு போனீங்க அப்படின்னா அதை சரி பண்ண முடியாது. நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை நீங்களே சரி பண்ணிடுவீங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப வெற்றிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. என்னால் இதை பண்ண முடியும், என்னால் இதை சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ள நபராக இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில மாணவர்களுக்கெல்லாம் எக்ஸாம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு பயம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பயம் படிப்படியாக குறையும். எக்ஸாம்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் நல்ல ஒரு இதமான சூழ்நிலை இந்த டைமு காணப்படும். உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. கணவன் மனைவி இருவருமே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஏன்னா இந்த டைமு வீண் வாக்குவாதம் வரும்.
வாக்குவாதம் வேண்டாம், கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. பிள்ளைகளுடைய கல்விக்காக இந்த டைம் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் செய்யுங்க. புதிய நண்பர்கள் இந்த டைம் அறிமுகமாவாங்க. அவங்க மூலியமாக நல்ல ஒரு மாற்றம் வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையறக்கு முயற்சி செய்யுங்க. இதுநாள் வரையிலும் இருந்த அந்த முட்டுக்கட்டை எல்லாமே இனி சரியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில விஷயத்தில் மட்டும் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். நீங்கள் முயற்சி செய்கிற காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இதை ஓரளவுக்கு உங்களால் சரி செய்ய முடியும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலைச்சலுக்கேற்ற பலன் கிடைக்கும் அப்படின்னா கூட உடல் சோர்வு இந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அதனால் மனதில் இருந்த அந்த குழப்பம், பயம் இதெல்லாம் நீங்கி மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். முடிந்தால் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்றுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருந்த அந்த குழப்பம் எல்லாமே சரியாகும். உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் உங்களுடைய வியாபாரத்தை சீரமைக்கலாம் அப்படின்னு சொல்லி சுயமாக ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. நம்ம எப்படியாவது இந்த வியாபாரத்தை முன்னுக்கு கொண்டுட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி நினச்சி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றியாகும். ஏன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக அந்த டைம் செயல்படுவீங்க. அதனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கிரகநிலை அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலேயுமே கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடைகளை பார்த்து பயப்படாமல் அடுத்து நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்றுத்தரும். ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படுங்க. அவசரமாக இதில் தொழில் வந்துருச்சு அப்படின்னு விட்டுட்டு போகாமல் அடுத்து நம்ம இதில் என்ன பண்ணனா நம்ம முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். வருகின்ற நாட்களும் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு இந்த டைமு பக்கபலமாக இருப்பாங்க. அது உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம். இந்த டைமு அவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. லாபம் படிப்படியாக அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவுகளும் கூடவே வரும். கவனமாக இருங்க. வியாபாரம், தொழில், அதே மாதிரி ரங்கநாதரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே படிப்படியாக நீங்கி இன்பம் உங்களை தேடி வரும். ரங்கநாதரை வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். ஸ்ரீரங்கநாதரை வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான அடையாளம். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், வியாழன். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி இந்த சந்திராஷ்டம நாட்களில் தொழிலோ வியாபாரமோ அட்மிஷனோ இந்த மாதிரி புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா, வண்டி வாகனம் வாங்குறீங்க, வீடு மனை வாங்குறீங்க அப்படின்னா இந்த மு இந்த சந்திராஷ்டம நாட்களில் முயற்சி பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.